வணக்கம். நிஃப்டி ஜூன் ஃபியூச்சர்ஸ் ஜூன் 13, 2024 அன்று எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8 மணி 10 நிமிடம், ஜூன் 13, 2024 அன்று எடுக்கப்பட்டது. நேற்று க்ளோசிங் முதல்ல பார்க்கணும். 23,355 க்ளோஸ் ஆயிடுச்சு. அதே சமயம் கிஃப்ட் நிஃப்டி ஒரு 90லேருந்து 95 புள்ளிகள் உயரே, கேப் அப் ஓப்பனிங்னு சொல்லுவாங்க, உயரே போயிருக்கு. அதனால் 23,447க்கு பக்கத்தில் ஓப்பன் ஆகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இங்கே நிஃப்டி ஃபியூச்சர்ஸை. சரி, இப்போ வந்து நிறைய ஃபண்டமெண்டல் நியூஸு இருக்குது. எப்படின்னா, நேற்று யூஎஸ் ஃபெட் மீட்டிங் ரேட்டை அன்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்ட்டா யூஎஸ் இன்ஃப்ளேஷன் இன் மே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. 3.3% eases to 3.3% சொல்லியிருக்காங்க. இது முதல்ல எதிர்பார்த்தது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்த்தாங்க. இதனால் என்னென்னா, இது ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு S&P 500 நாஸ்டாக்கும் post closing record closing highs, CPI டேட்டாவுக்கும் fed முடிவுகளுக்கு அப்புறம் ரெக்கார்ட் க்ளோசிங் ஹையில் முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபெடரல் ரிசர்வ் வந்து ஒரே ஒரு கட்டு தான் இந்த வருஷம் இருக்குன்னு சொல்லியிருக்கு. முதல்ல மார்ச் மாதம் 3 கட்டு இருக்குன்னு சொல்லிச்சு. அப்புறம் ஆசியன் மார்க்கெட்ஸ் வந்து ஹையராக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அப்புறம் BOJ bank of Japan meeting வந்து 13, 14 2 நாள் இருக்குது, இதையும் கவனிக்கணும். அப்புறம் இந்தியாஸ் ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் வந்து eases to 12 month low, அது ஒரு பெரிய பாசிட்டிவ் நியூஸ். அப்புறம் இந்தியாஸ் இண்டஸ்ட்ரியல் அவுட்புட் க்ரோத் வந்து slows to 5% in April. இதெல்லாம் ஃபண்டமெண்டல் நியூஸு. சரி, இப்போ நம்ம என்ன சொன்னோம், நேற்று க்ளோசிங் 23,355 க்ளோஸ் ஆச்சு. இப்போ ஹையராக ஓப்பன் ஆக போகுது. 90லேருந்து 95 புள்ளிகள் கிஃப்ட் நிஃப்டி ஹையராக ஓப்பன் ஆகிட்டுருக்கு, வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. அதனால் இங்கே ஹையராக ஓப்பன் ஆகும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த 23,447 ஓப்பன் ஆகுது. இப்போ இங்கிருந்து மேலே போகுமா அப்படின்னு கேள்வி, இல்லை கீழே வருமா அப்படிங்கிற கேள்வி. மேலே போச்சுன்னா 23,474 நேற்றைய ஹை. அதே சமயம் கீழே வந்துச்சுன்னா 23,355 வரை விழ வாய்ப்புண்டு. ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நான் லெவல் சொல்லிட்டேன், மேலே என்ன லெவல், கீழே என்ன லெவலில். சரி, இப்போ இது இந்த நிலைகளை கடந்தால் என்ன செய்வது அப்படின்னு 23,477 கடந்தால் இது என்னன்னா, டெக்னிக்கலாக பார்த்தா கிட்டத்தட்ட 23,844 வரை இந்த ரேலி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது சார்ட்டு படி. ஆனால் இவ்வளோ பெரிய டார்கெட் பார்த்திங்கன்னா என்ன செய்வாங்க, காளைகள் வந்து எப்படின்னா எக்ஸைட் ஆயிடுவாங்க. எக்ஸைட் ஆகி நிறைய பொசிஷன்ஸ் வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, இவங்க கரடிகள் தங்கள் வேலையை காட்டிவிட வாய்ப்புண்டு. அதனால் தப்பு தப்பான சிக்னல்கள் வர வாய்ப்புண்டு. எப்பொழுதுமே இந்த மாதிரி பெரிய டார்கெட் வந்து டேஞ்சர். எப்பொழுதுமே தப்பு தப்பான சிக்னல்களை உருவாக்கும். நிறைய டைம்ஸ் 10, அதாவது 8 out of 10 times இதாகலாம். சில சமயம் 8 of 10 times click ஆகலாம். ஆனால் இது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்புறம் சரி, இப்போ மேலே பார்த்துட்டோம், மேல்நிலையை பார்த்துட்டோம். இப்போ என்ன ஆகுது, ஒரு எக்ஸ்பெக்டேஷன் 23,447 ஓப்பன் ஆகி இது வந்து மேலே போச்சுன்னா 23,474 இங்கிருந்து சரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 23,474 உடைச்சதுன்னா இது வந்து என்னென்னா கொஞ்சம் டேஞ்சர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அப்புறம் 23,447க்கும் கீழே வர்த்தகமானால் 23,355 நேற்று க்ளோசிங் வரை போக வாய்ப்புண்டு. சரி, கீழ்நிலைகள் 23,355 உடைத்தால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,303, 23,271 மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸ். அதற்கு பிறகு ஒரு 23,227, 23,220 என்ற மல்டிபிள் சப்போர்ட்ஸு இங்கே இருக்குது. அதனால் இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறவாமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்தும் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். அப்புறம் தினசரி 2 வீடியோக்கள் போட முயற்சி செய்கிறோம். காலை மார்க்கெட்டு சந்தைகள் துவங்குவதற்கு முன்பு ஒரு வீடியோ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சந்தைகள் முடிந்த பிறகு ஒரு கிஃப்ட் நிஃப்டி பற்றி ஒரு வீடியோ போடலான்னு இருக்கோம். நேற்று அதை ஆரம்பித்து வைத்தேன். இனிமேல் 2 வீடியோக்கள், அதாவது நிப்டி பியூச்சர்ஸ் பற்றி சந்தைகள் துவங்குவதற்கு முன்பு, அப்புறம் சந்தைகள் முடித்த பிறகு 3:30 மணிக்கு என்எஸ்சி முடிஞ்ச பிறகு கிஃப்ட் நிஃப்டி பற்றி போடலான்னு எண்ணம். அதை இந்த 2 வீடியோக்களும் தினசரி போட முயற்சி செய்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.